பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் வீட்டில் அமைச்சர் சேகர்பாபு தூண்டுதலின் பேரிலேயே மலம் வீசப்பட்டதாக ஆடியோ வழியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தி உள்ளது இது குறித்து ஆடியோ வழியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது திமுக இருக்கட்டும்

சவுக்கு சங்கர் விஷயத்த பாரு அப்படின்னு மரியாதை உனக்கு ஏய் இவள்தான் மரியாதை உனக்கு நீ பாவதியா உன் மரியாதை நீ பாவதியா அப்புறமா

ஹலோ ஹலோ சொல்லுங்க அண்ணா தன்ராஜ் பேசுறேன் கொள்கூல்ல இருந்தேன் யாரு தன்ராஜ் பேசுறேண்ணா கொள்கூர்ல இருந்து ஆ என்னங்க ஆனால் உங்க கட்சி திமுக இருக்கட்டும் வா வேற வருவா நான் வேற என்ன மகேசரம் கூட வேறா இருக்கட்டும் யார் கூட வேணா என்ன ஆ நீ போல பேசுனா பேசி என்னமா என் பேச விடாதண்ணா ஏன் நேரில் வா ஏன் போனில் பேசுனா பேச விடாதான் உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்